Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். கிரகங்களுடைய பெயர்ச்சியும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல இப்போ மெயினா நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் காலபுருஷ தத்துவப்படி நான்காவது வீடான கடக ராசியிலிருந்து ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெயர்ச்சி ஆகிறார். தமிழ் மாசத்துக்கு ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதி அவர் பெயர்ச்சி, புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சியாகி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஒரு ராசியில பயணம் செய்கிறார். இந்த பயணம் செஞ்சு இந்த சுக்கிரனுடைய காரகம் என்னென்ன, இத்தனை கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் இருக்கு. ஒன்பது கிரகங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அது இல்லாம வருஷ பலன், மாத பலன் எல்லாம் நம்ம வந்து வரிசையா பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது என்ன செய்யும், அதனுடைய காரகம் என்னென்ன, சுக்கிரனுடைய பணி வந்து என்னென்ன, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பலனை கொடுக்கும், இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டுல வந்து சந்திரன், செவ்வாய், குரு மூணுமே இருக்கு. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடகத்துல இருக்கு. ஐந்தாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானமான சிம்ம வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன், சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்கு. கன்னியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் பயணம் செய்யறாரு. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று கும்ப ராசியில பயணம் செய்யறாரு. ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனம கடைசி, அதாவது காலபுருஷ தத்துவோடி பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில ராகு பகவான் பயணம் செய்கிறார். ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்தனி தன்மை உண்டு. இந்த தனித்தனி தன்மையாகப்பட்டது இந்த ஒவ்வொரு பிரதிபலிப்பும் அந்த கதிர்வீச்சுக்கள் அனைத்துமே நம்ம உடம்புல பிரதிபலிக்கும். பிரதிபலிக்கிறதுனால விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு, நடக்கக்கூடிய தசாபுத்தியினுடைய அமைப்பு, இந்த கிரகங்கள் பன்னிரெண்டு கட்டத்துக்கு எங்கெங்க கோச்சார பிரகாரம் வருது அப்படிங்கிறத ஒரு அமைப்பு, இதெல்லாம் வச்சு விதி ஜாதகத்தை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பலன் ரொம்ப துல்லியமா இருக்கும். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அப்படின்னாலே நல்ல அயராத உழைக்கக்கூடிய ஒரு நபர்கள்.
உழைப்பின் மூலம் ஒரு ஊதியத்தை காணக்கூடிய ஒரு நபர்கள். அப்போ அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? நல்ல பிரம்மாண்டமாகவே இருக்கும். ஆனால் இந்த கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருட காலமா ஜென்மச்சனி நடக்கும் பொழுது படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி கெட்ட பெயர் வாங்கி கெட்ட செயல்ல ஈடுபட்டு மரியாதையை குறைவாக நடத்தி மரியாதையெல்லாம் கெட்டு இப்படியெல்லாம் ஒரு வழியில ஒரு வாய்ப்பை சந்திச்சு இன்னைக்கு நல்ல நிலையில நிற்கக்கூடிய கிரகம் அப்படின்னா ராசி அப்படின்னா மகர ராசி தான். வாழ்க்கையில ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாப்பாடே இல்லாம என்ன பண்றதுன்னு தெரியாத சூழ்நிலையில கூட அப்படி ஒரு வாழ்க்கைக்கு தள்ளப்பட்டாங்க. இந்த மகர ராசியினுடைய தன்மை. சனி பகவான் தானே ராசிநாதன். வாழ்க்கையில முன் ஜென்மத்துல என்ன கர்மம் எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இந்த ஜென்மத்துல நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாமே அனுபவிச்சு அதை அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்வது சனி பகவானுடைய வேலை. அப்ப அந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லது செய்யறாரா அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த கர்ம வினைக்கு தகுந்த மாதிரிதான் நம்ம செயல்படவே முடியும். அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசிக்கு சனியினுடைய தாக்கம் விரயச்சனி நடக்கும் பொழுது ஐம்பது பர்சன்ட் சனியினுடைய தாக்கம் இருக்கும். இதே ஜென்மச்சனி ஓடுது அப்படின்னா நூறு பர்சன்ட் சனியினுடைய தாக்கம் இருக்கும். பாத சனி ஓடுது அப்படின்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் சனியினுடைய தாக்கம் இருக்கும். அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தோஷமான இடத்த கூட குருவினுடைய பார்வை படும் பொழுது குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிற மாதிரி இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கக்கூடிய இடத்த இந்த குரு பகவான் ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பார்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டத்துக்கு மாறிட்டிய. பட்ட அவமானங்கள், பட்ட கா தோஷங்கள் எல்லாம் நீக்கி இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மகர ராசியை பொறுத்தவரை. அப்போ உங்களுக்கு எந்த வகையிலும் குறைபாடுகள் இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அவரவருடைய இதுல குறைகள் இருக்கு அப்படின்னா ஒரு சிலரை வந்து அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதி ஒரு பெயர்ச்சி ஆயிருக்காரு சுக்கிரன். உங்களுக்கு வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி சுக்கிரன். அவர் வந்து ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி இருக்காரு. ஆடி பதினஞ்சு முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெயர்ச்சியாகி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாசத்துல பெயர்ச்சி ஆகிறார். ஆடி மாசம் ரொம்ப விசேஷமான ஒரு மாசம். ஆடியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அமாவாசை வருது. இந்த ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த ஆறு மாச காலம் தட்சிணாயன காலமாகவும், தேவர்களுக்கு இது வந்து ஒரு நாள் இரவு பொழுதாகவும், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாத காலம் உத்தராயண காலமாகவும், தேவர்களுக்கு ஒரு நாள் பகல் பொழுதாகவும் உள்ளது. அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு மாத காலங்கள் உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் நீக்கி இந்த அமாவாசை என்பது பித்திருக்களுக்கு உகந்த மாதம்ங்கிறதுனால உங்களுடைய இறந்த முன்னோர்களுடைய வழிபாட்டுக்காக இந்த ஆடி அமாவாசை செயல்படுது. உங்க குடும்பத்துல ஒருத்தர் இறந்திருக்காரு அப்படின்னா எந்த நாள் எந்த கிழமை இறந்தல, ஆடி ஆவணி அதுக்குள்ளதான் இறந்தாருன்னு கூட இந்த ஆறு மாச காலத்துல எப்ப இறந்தாலும் ஆறு மாச காலம் தட்சிணாயன காலத்துல இறக்கும் பொழுது அந்த ஆடி அமாவாசையை கொண்டாடலாம். இதே வந்து தை மாசம், தை மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி கொண்டாடும் பொழுது அப்ப இறந்திருக்காங்க அப்படின்னா தை அமாவாசையை கொண்டாடலாம். அப்ப தை அமாவாசையும் ஆடி அமாவாசையும் ரொம்ப இந்த பித்திருக்களுக்கு உகந்த மாதங்கிறதுனால அந்த வாய்ப்புகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பயன்படுத்திருங்க. எதுவும் யாரும் திதி கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா அது உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு வழியை வகுக்கிறது, திதி கொடுக்கறது வைக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு விஷயம்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த மகர ராசியில வந்து உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். உத்திராடம் என்பது மூன்று பாதங்கள் இருக்கும். இந்த உத்திராட நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திரம், உத்திராடம். உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்திலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்று பாதங்கள் இதுல வருது. மூன்று பாதங்கள் வந்தாலுமே சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே எப்படி இருப்பாங்க, குணாதிசயம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். கம்பீரமான தோற்றம், எதுக்கும் கலங்காத ஒரு நெஞ்சம், இப்படியெல்லாம் ஒரு திடமா நிற்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சிம்ம ராசிக்காரங்க. அப்போ அவங்களுக்கு அர்த்த அஷ்டம சனி ஓடுறதுனால ஒரு சில பாதிப்புகளுக்குள்ள உள்ளாகி இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராட நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே ஒரு கோயில் பணி, ஆலய பணிகள், தெய்வத்தினுடைய அடிப்படையில மாறுறது, அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாறி ஒரு சில வாய்ப்புகளை பயன்படுத்தி அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மென்மேலும் வளர்றதுக்கான ஒரு வழியை வகுத்துக்கிறாங்க. அடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்கள். திருவோணம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ராசி. நான் அதாவது காலற்ற நட்சத்திரம், தலையற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம்லாம் நம்ம சொல்லுவோம். இதுல நான்கு பாதங்கள் எந்தெந்த நட்சத்திரத்துல பிறக்குதுகளோ குழந்தை இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப விவரமா புள்ளி விவரமா இருக்கும். எந்த விதமான குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லவே முடியாது.
திருவோண அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில தான் இருக்காரு. செவ்வாய் குருவோட சந்திரன் உச்ச நிலையில இருக்கிறதுனால அவர் இருநூறு மடங்கு பலனை தருவதற்கான வழிவாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தகட்டு பானையிலையும் தங்கம் இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கு அப்படின்னா அவங்க அவ்வளோ ஒரு சிக்கனம், அந்த ஒரு வாழ்க்கை அப்படித்தான் வாழ்ந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்குமா அப்படிங்கிறது நம்ம சொல்லவே முடியாது. இப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் அவங்களுடைய செயல்பாடு மிக பிரம்மாண்டமாகவே உள்ளது. இந்த புதன் சுக்கிரன் ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதினால் ரெண்டு அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானங்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகி ஒரு சுமூகமான சூழ்நிலைக்கு போறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டாகும். இந்த உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூன்று நட்சத்திரக்காரர்களுமே ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் தரும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.